ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம். இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம கும்பராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெற இருக்கிறதுங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்தார், பயிற்சியாகி போனார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வக்கரகதியில் உங்கள் ராசியிலே இருந்துட்டு இருக்கார். என்னடா அது தொலைஞ்சது, ஜென்மச்சனி விட்டு விலகச்சி நல்லா இருப்போம்னு நினச்சோம், மீண்டும் வந்திருக்காருன்னு நினைக்காதீங்க. போயிடுவார் இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில், அப்புறம் நன்மைகள் நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய மனவேதனைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அப்போ சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அதில் சனி பகவானோ மற்ற கிரகங்களோ சாதகமாக இருந்தால் பயப்பட வேண்டாம். அதனால் சொந்த ஜாதகத்தை பார்க்கிறது நல்லது. இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய மற்ற கிரகங்களுடைய பலாபலன்களை பார்ப்போம். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சனி ராகு சேர்க்கை. அப்போது நன்மை அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. உடல் உபாதைகள், அலைச்சல், துன்பம், துயரம், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நரம்பு கோளாறுகள், மருத்துவ செலவுகள், தலை வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், சில பேருக்கு ஆகார குறைவு, சாப்பாட்டுனாலேயே பிரச்சனை, லூஸ் மோஷன் ஆறுது, ஃபுட் பாய்சன் ஆறுது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். சில பேர் கெட்ட நண்பர்களால் நம்ம பேரும் கெட்ட பேராகும்.
பேட் ஹேபிட்டு இதெல்லாம் குறைக்கணும். கெட்ட நண்பர்கள்ட்டிருந்து விலகணும். நான் ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு பெரிய பிளேம் உண்டாக்கிடுவார். அசிங்கம், அவமானம், கேவலத்தை ஏற்படுத்துவார். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் எச்சரிக்கிறேன். 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அவர்னாச்சும் நல்லது பண்ணிட்டு இருந்தார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து. அவரும் 6ல போய் வக்கரகதியில் இருக்கார். ரணம், ரோகம், சத்ருஸ்தானத்தில். ஆனால் வக்கரமாக இருக்கிறதுனால நன்மை. இருந்து வந்த கடன் நிவர்த்தியாகும். இவ்வளோ நாளாக நமக்கு இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும். உடல் உபாதைகள் விலகும். மருத்துவ ரீதியான தொல்லைகள் விலகிறதுக்கு குரு உதவி பண்ணுவார். நோய்வாய்ப்படுதல் அது வந்து வெளிவரலாம். எதிரிகள் அப்படிங்கிறது குறையும். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம் உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தலாம். குடும்பத்தோடு சேர்ந்து ஜாலியாக வெளியூர் பிரயாணங்கள், உற்சாகமான பயணங்கள், டூர் போகிறது, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறது, இந்த மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுப்பார். சந்தோஷமாக இருக்கலாம். 7ஆம் இடத்துல கேது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கேது ஏற்படுத்துவார். ஞானம், அறிவு இதெல்லாம் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். குறிப்பாக சட்டத்துறை, காவல்துறை, இராணுவம், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. 9ஆம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள் இதெல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவு, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, income tax, sale tax, revenue டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசு பணிக்காக காத்துருக்கிறவங்களுக்கு இந்த பணி நியமன ஆணை அப்படிங்கிறது கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். அதே மாதிரி புதிதாக பூமி, மனை, வீடு வாங்கலாம். விவசாய நிலங்கள் வாங்கலாம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இவங்களுக்கு நன்மை அதிகரிக்குது. வங்கித்துறை, நிதி நிறுவனங்கள் சம்பந்தமான துறை மற்றும் ஜவுளித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை கூடுதலாக உண்டாகுது. பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு 80% நன்மைகள் இந்த மாதத்தில் ஏற்படுது.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சாண்டல், சந்தன கலர். அனுகூலமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானையும் வணங்கி அவசியம் ஒருமுறை உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.